ஓவர் ஃப்ளோ இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும் இதை ஆர்டர் பண்ணுறது ஃப்ளிப்கார்டு அமேசானு அவங்களோட ஓன் வெப்சைட்டில் கூட நீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் சீக்கிரம் ஆர்டர் பண்ணு இப்போ யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எங்கே அவனை காணும் ஒரு ரூபா காயின் விழுந்தாலும் ஓடி போய் எடுப்பேன் ஏன் முன்னாடி ஐம்பது ரூபா நோட்டை அசால்தான் வச்சிருக்கேன் விடுவேனா நான்